ஆடாத ஜவ்வாது மலை ஆடிடும் பொம்மி, ஆண்டவனுக்கு இல்லாத இசை பொம்மை, முத்தால கிளி பாட்டு பாட்டிலே கூடி மனச நானும் பிடிக்க. அம்மா, நான் கூப்பிட்றப்ப வந்துடணும். வெளியே போகிறப்ப அம்மாவை கூப்பிட்டு வந்து லாக் போட்டுக்கிறேன். ஆ, டிவி போடக்கூடாது, டேப் பார்க்கக்கூடாது. அண்டர் வணக்கம். Welcome to Kanish Kutty channel. O, network ப்ராப்ளமோ? எல்லாருக்கும் கிளியராக தெரியுதா சொல்லுங்கள். லைவ் தெரியுதா? ஓகே ஓகே தான்ல? Okay okay, fine fine. Bye. என்ன செய்ய போகிறோம்? வாங்க பார்ப்போம். வாங்க தானே போகிறீங்க?
என்னடா வந்து வாங்கிட்டு போவா வரியா? One two three four five six seven. Glass இருக்கா பாருங்க, ஏதாவது எத்தனை? வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம கார சட்னி தான் செய்ய போகிறோம். வெயிட் பண்ணுமா, இதுவும் தள்ளிட்டு போகிறேன். காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம். கண்ணில் பட்டுறப்போது பவனியா நகர். ரெண்டு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கண்ணில் பட்டுற போதுமா? பருப்பு, உளுந்தம் பருப்பு. பானு சிஸ்டர் வணக்கம். இனிய மாலை வணக்கம் பானு சிஸ்டர். கதவு சாத்திக்கணும்னா டிவி போட்டுக்க போனியா, சவுண்டு கம்மியாக வச்சுக்கோங்க, கேட்கக்கூடாது. எல்லா கதவையும் சாத்திக்க ஃபஸ்ட்டு. ஓகே, கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
அம்மா, எனக்கு சொல்லிட்டாமா, இந்த ஆனியன் போட்டா ஃபேன் போட்டா அப்படியே கேஸ் ஆஃப் ஆயிடும்.
ம்
ஆனா ஃபேன் போட்டா அப்படியே, இப்ப நீங்க கேஸ் ஆஃப் பண்ணிட்டீங்க, சும்மா வதக்குறீங்க, ஆனியனை போட்டு, அப்ப ஃபேன் போட்டு உங்க மேல அப்படியே புள்ளி புள்ளியா வராது.
ம் ம் ம்
வர மேல கம்மியில வச்சா, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம்
முதல்ல பாப்பா வரக்கூடாது. ஆஹா, பாப்பா கிச்சனுக்குள்ள வரக்கூடாது. கரெக்டா?
ம்
பண்றீங்க? ஐயோ உப்பா வேணாப்பா.
ம் இந்தாம்மா, இந்தா மிக்ஸ் பண்ணி குடி. இந்தா புடி. வாமா, டைம் ஆகுதே. மா, நார்மல் தண்ணி குடிச்சானா ஸ்டொமக் பெயின் போ. இங்கே வாமானா வா.
உப்பு தண்ணிக்குள்ள
ஆமாம், லைட்டாக தான் போட்டிருக்கு. நீயே வந்து செக் பண்ணு. கரைச்சாதான் அது குடிக்கும், கரை கரைக்கும். இல்லைன்னா கரைக்கலன்னா அப்படியே குடி. எத்தனை ஒழுங்காக புடிமா ஃபஸ்ட்டு. புளி சேர்த்துக்கிட்டோம். லாவண்யா ஹாய், வணக்கம். வாங்க Lavanya, welcome to Kanish Kutty channel. இனிய மாலை வணக்கம் சிஸ்டர். ஆ சரிம்மா. ம் நம்ம இன்னைக்கு கம்பு தோசை, கம்பு மாவு போட்டு உளுந்து அரைச்சி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். கம்பு தோசைக்கு கார சட்னி நல்லாயிருக்கும். ஸோ கார சட்னி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். Welcome to Kanish Kutty channel. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
நம்மளுடைய சேனலில் நிறைய ஹோம்மேட் ரெசிபிஸ்லாம் இருக்குங்க, போயிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு அழகாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் நம்ம எல்லா வீடியோவுமே போட்டிருக்கோம்.
Received two hundred rupees on Google Pay for Business.
so பிடிச்சிருந்தா பார்த்து வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ லைவ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு லைவை கண்டினியூ பண்ணுங்கள். கார சட்னி தான் வச்சுட்ருக்கோம். தோசை, கம்பு தோசை வித்து கார சட்னி. அழகே அழகே இது உன் அழகே. மழை மட்டும் அழகே அழகே. ம் சரிடா. ம் நான் கூப்பிட்றப்ப வந்துருந்தாங்க. காவியா வாமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா காவியா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? மம்மி, டேடி, தம்பி, ஆயா எல்லாம் எப்படி இருக்காங்க காவியா?
காவியா இருக்கியா? குட் அக்கா, சூப்பர் ஹார்ட்டா, thank you. உனக்கும் ஒரு ஹார்ட்டு. பொங்கல்னா எப்படி போயிட்டுரு? புத்தாடைகள்லாம் வாங்கி அணிவித்தீர்களா? எப்படி நம்ம தமிழ் எப்படி சூப்பரா? பொங்கல் நல்லா போச்சாமா? நைஸ் பொங்கல். அப்படியா? Super super super. எங்களுக்கும் சூப்பராக போச்சு பொங்கல். ரொம்ப ஹாப்பியாகவே போச்சு, நல்லா இருந்தது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அல்லவா, அதே போலவே இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. நல்லா இருந்தது இந்த இயர் பொங்கல். ஒரே பரிசு மழை தான் பார்த்துக்கோ. ஆமாம், கோல போட்டிக்குன்னா ஒரே பரிசாக கொடுத்து அசத்திட்டாங்க, எதிர்பார்க்காத அளவுக்கு. கோலம் நைஸ் அக்கா, பாத்தியா? நல்லா இருந்ததா காவியா? Thank you so much. அடுத்தது தக்காளி, அடுத்தது கொஞ்சமாக புதினா. சாப்பிட்டாச்சா காவியா? என்ன சமையல்? அம்மா என்ன பண்ணுறாங்க?
ஐயோ தலையெழுத்து, எனக்கு அந்த பேரே பிடிக்கல. அமைதியாக இருங்க. கடவுளே விநாயகா மூஞ்சம் அமைதியாக போயிடுங்கள் மிஸ்டர். என்ன பேருன்னு கூட தெரியலையே.
மிஸ்டர் கன் போயிடுங்க. வேர் is my K? அவங்க இந்த பக்கமே வர்றதில்லை, ஒயிட் பக்கமே வர்றதில்லை. நல்லா சாப்பிட்றாங்களாம், நல்லா தூங்குறாங்களாம் மிஸ்டர் கன். இன்னைக்கு தான் பேசினாங்க. நல்லா தூக்கம், ஒரே ரெஸ்ட்டு. உடம்பு சரியில்லையா மம்மிக்கு, உடம்பு சரியில்லையா அவங்க மம்மிக்கு, அவங்க பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்களா, அதனால் அப்படியே போயிட்டுருக்காங்க. பொங்கல் செலப்ரேஷன் ஒன்றும் முடியல போல் அவங்களுக்கு. மழை மட்டும் அழகு சோலையில் கொண்டவர் அழகு. சரி, நாளைக்கு காலையில் கார தோசை செய்யலாமா சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ ஊற வச்சுட்டு நாளைக்கு காலையில் அரைக்கலாமா? அரைச்சி செஞ்சுக்கலாமா சொல்லுங்கள். அதுக்கு தான் சட்னி சேர்த்து செய்கிறேன். மிஸ்டர் கன் இருக்கீங்களா? ஹலோ மிஸ்டர் கன் இருக்கீங்களான்னு கேட்டேன், ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இல்லை எனக்கு வேண்டாம் night tiffin. Why mister Gun? Night tiffin வேணாம், காலையில் கேட்குறேன். காலையில் கார தோசை ஓகேவா? நைட்டு வேணான்னா விடுங்க. வாங்க Deepa sister. Hi sis, like done, thank you so much Deepa sister. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தீபா சிஸ்டர்? அரை மணி நேரம் தீபா சிஸ்டர் கேட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் அல அலண்டே போயிடுவீங்க. அரை மணி நேரமாக நானும் இந்த வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்குனது வதக்குனபடியே வெங்காயத்துக்கு மட்டும் கண்ணு இருந்தால் வச்சுக்கோங்களேன், இந்நேரம் அழுதே அழுதுட்டு இருக்கும் பார்த்துக்கோங்க. இட்லி ஆர் தோசா? நம்ம வீட்டில் இன்னைக்கு தோசை, கம்பு மாவு தோசை. சாப்பிட்டீங்களா தீபா சிஸ்டர்? காஃபி டீ எல்லாம் ஆச்சுங்களா? நைட்டுக்கு டின்னர் ரெடி பண்ணிட்டீங்களா? ஆமாம், வேற என்ன பண்ணுறது, இப்படியே தான் அரை மணி நேரமாக ஆக்ஷன் பண்ணின்னு இருக்கேன். முடிஞ்சது. நம்ம அடுத்தது பாத்திரம் கழுவலாம். இது ஆறணும்ல, ஆறுன பிறகு அரைச்சிக்கலாம்.
ரொம்ப நேரமாக வதக்கின்னு இருக்கேன், பாவம் அதுக்கும் வலிக்கும்ல. ஒரே காமெடியாக தான் இருக்குது, பொழப்பே அப்படி தான் இருக்குது. என்ன செய்யறது, லைஃபே காமெடியாக தான் போயிட்டு இருக்கு தீபா சிஸ்டர். சூப்பர் சூப்பருங்க. அங்கேயும் தோசை இங்கேயும் தோசை, எவ்வளோ ஒற்றுமை பாருங்க. ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு. ஆஃப்னா பண்ணல, ஆஃப்னா நீங்க வேற அதுக்கு மேல காமெடி பண்றீங்க, ஓட்டுறீங்க பார்த்தீங்களா? நான் நினைச்சேன் நீங்க அதை கேட்பீங்கன்னு நினைச்சேன், கண்ண அப்படியே கேட்டுட்டீங்க. அப்புறம் எப்படி வெங்காயம் வதங்கும்? சும்மா சிம்மிலே வச்சு வதக்கினேன். இவ்வளோ நாள் ஹையில் வச்சு வதக்கி விட்டுருவேன் டக்குன்னு. சிம்மிலே வச்சு வதக்குவோம், ஒரு ஒரு மணி நேரம் ஓட்டிடுவோம், அப்படியே ஓப்பி அடிக்கலாம். காலேஜ் ஸ்கூல்லனா எப்படா டைம் போகிறதுன்னு எழுதுன ஃபேராகவே மறுபடியும் கீழே எழுதுவோம் பாருங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ம் என்ன பண்ணுறது Deepa sister, Deepa sister. Today no வாக்கிங்கா? சிரிக்கிறீங்களா? சிரிங்க சிரிங்க, வாழ்க்கையே அப்படிதான் போயின்னு இருக்கு. இல்லைங்க தீபா சிஸ்டர், நான் தான் சொன்னேன்ல மண்டே ஃப்ரைடே மட்டும் அந்த மாதிரி வாக்கிங் லைவ் வரும் தீபா சிஸ்டர். அன்னைக்கு மட்டும்தான் பசங்களுக்கு வந்து கிளாஸ் இருக்குது, மண்டேவும் ஃப்ரைடேவும். மற்றபடி நம்ம வீட்டில் தான் இருப்போம். இதே போல் ஏதாவது செஞ்சால் போடலாம். நானே இன்றைக்கி தான் ஈவினிங் லைவே போட்டிருக்கேன், ஃபஸ்ட்டு டே. சோ சோ போதும் போதும்.
ஒன்லி நம்ம காலையில் மட்டும்தான் போட்டுட்ருக்கோம் ஒரு ஒன் வீக்காக. இன்றைக்கி தான் சிஸ்டர் ஈவினிங்கில் போட்டிருக்கேன். அப்படியே பாத்திரத்தையும் கழுவிடுவோம் கையோட கையாக. என்ன சொல்கிறீங்க? இல்லைன்னா காலையில் தான் கழுவ வேண்டியதாக இருக்கும். இப்போ நைட்டு சாப்பிட்றதுனா காலையில் கழுவிடுவோம். சார்ஜரே இல்லை பாருங்கள். பவர் பேங்க்கை போட்டு யூஸ் பண்ணிவிட்டு சமைச்சிட்டு இருக்கேன். இது எப்போ டம்முன்னு ஆகும்னு தெரியல, நமக்கே பயமாக உள்ளது. என்ன செஞ்சாலும் குறை கண்டுபிடிக்கிறாங்க நம்ம மக்கள், தெரியுங்களா? Take care. Okay bye dear. Need to pick up kids for tuition. Okay ஓகேங்க தீபா சிஸ்டர், போயிட்டு வாங்க. Thank you so much. Tata bye. Thank you thank you Deepa sister, வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. போயிட்டு வாங்க, மீண்டும் சந்திப்போம். நிறைய டைம் இருக்குல்ல நமக்கு தான், எங்கே போயிட போகிறோம், என்ன சொல்கிறீங்க? வாங்க ஸ்ரீதர் அண்ணா, வணக்கம். காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டீங்களாண்ணா? பாத்திரம் நிறைய இருக்கா? பாத்திரம்னா நிறைய இல்லை, சும்மா கிட்ஸு மட்டும்தான், கொஞ்சம் தான் இருக்கு, நிறையலாம் இல்லை.
நைட்டு டின்னர் என்னக்கா? நைட்டு டின்னர்மா வெங்காய சட்னி, கார சட்னி ப்ளஸ் தோசை, கம்பு தோசை. காவியா, அங்கே என்ன டிஃபன் நைட்டுக்கு? நைட்டுக்கு என்ன டின்னர்? காவியா.